மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானமல வித்தக்கடை அருகிருக்கோ ஜக்கம்பட்டி, ஜக்கம்பட்டி அருகிருக்கு சிட்டாம்பட்டி என்பது எனது ஊராகும். சிட்டாம்பட்டி ஊரில் சேதுபதி தேவனுக்கும் செம்பாகி எம்மாளுக்கும் ஒரு கள்ளர் குடியில பிறந்து கள்ளர் குடியில் வளர்ந்து வந்த அந்த கள்ளர் முகமற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பதோ எனது பெயராகும்.
ஆ சரி சரி வெள்ளைச்சாமி.
இந்த வெள்ளச்சாமியோ ஐந்து வயது அரியா பருவத்திருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்கே நடைபெற்றாலும் அங்கே சென்று சிறப்பாக ஆடக்கூடியவர்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஒரு நாள் சமயமும் தை மாதம் மூன்றாம் தேதி என்றார் என்னுடைய ஜக்கம்பட்டி கருகாம இருக்கும் உரங்கான்பட்டியில மஞ்சு விரட்டு நடைபெறுவது வழக்கம்.
ஆ ஆ ஆ சரி.
அந்த மஞ்சு விரட்டிற்காக என்னுடைய தந்தையும் அவனுடைய நண்பர் முத்துராஜா இருவரும் மாடுபிடிக்க செல்வதும் வழக்கம்.
ஆ மாடு பிடிக்க.
அவ்வாறு ஒரு நாள் அந்த தை மாதம் மூன்றாம் தேதி என்று என்னுடைய வீட்டிலே எனக்காக ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
ஆ ஆ முடகாளி. ஆ சரி. ஆ
அன்றைய தினம் என்னுடைய தந்தை எங்கே சென்றார்?
சரி.
எப்ப எங்கே போனான் தெரியும் ஐயா?
எங்கே போனாரு?
நம்ம எல்லாம் பொழுது பிடிச்சா எங்கே போகும்?
மா டீ கடைக்கு போவோம்.
ஆனா ஏன் எப்பன் குடிகார பையன் பொழுது விடிஞ்சிருச்சுன்னா போதும், எந்த இடத்துலடா கஞ்சா வைக்கிறாங்க, எந்த இடத்துலடா கள்ளு சாராய வைக்கிறாங்கன்னு எந்நேரமும் குடிபோதையில் இருக்க ஒரு ஆள் எப்பையா மோசமான குடிகாரன்.
ஆ எங்கே போவார்? சரி. ஆ போதையிலேயே. ஆ
அப்பேற்பட்ட அந்த குடிகாரனுக்கு பிறந்தவன் நான் எப்படி இருக்கணும்?
நீங்கள் எப்படி இருக்கணும்? புலிக்கு பிறந்த பூனை ஆகுமா?
அப்ப என்ன குடியாரங்கிறியா நீ?
எப்பா அப்படி சொல்லலை.
குடியாரம் பக்கத்துன்னு பேசி என்னை பார்த்துருக்கிறேன் நீனு.
இல்லை இல்லைப்பா அப்படி இல்லை.
குடிக்கிற ஆளுகளை கண்டாலும் எனக்கு பிடிக்காது ஐயா.
ஓஹோ, அப்போ தோரணத்தில் நிப்பாட்டுறீங்க.
அந்த ஜாவுல கூட போய் நிற்க மாட்டேன். அது வேற ஒருத்தர் வேற ஜோலிக்கு நிப்பாட்டினா ஐயா.
அப்படியா?
அப்படி பொழுது விடிஞ்சதும் கஞ்சாவையும் கள்ளு சாராயத்தையும் கலந்து குடிச்சிட்டு அந்த விரங்காமட்டி மஞ்சு விரட்டுக்கு மாடு பிடிக்க புறப்பட்டாக ஐயா.
ஆ சரி சரி. ஆ
வீட்டு விட்டு புறப்படும் போது என் ஆத்தா செம்பாகி எவ்வளவோ சொல்லி தடுத்தா எப்பனை, நீ எல்லாம் மனுஷன் தானாடா, ஏன்னா நம்ம மகனுக்கு அஞ்சு வயது அறியாத பருவம், சின்ன பையன், இன்னைக்கு தாய் அவனுக்கு ஐந்தாவது பிறந்தநாள் விழா வீட்டில கொண்டாடணும்.
சரி. ஆ வானாய். ஆ சரி.
அதை கொண்டாடுறத இப்படி மாடு பிடிக்க போறியே, போற இடத்துல மாடு முட்டி நீ செத்து போயிட்டு என்ன?
நாளைக்கு வேற பப்புனு தான் வரணும்.
ஏண்டா
வந்து உட்காரக்குள்ளேயும் செத்து போவேங்கிறியடா.
உன்னே இல்லை மாப்பிள்ள, எப்பன கேட்கிறா, மாடு முட்டி நீ செத்து போயிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைய வளர்க்கறதுக்கு யார் யார் இருக்கிறா?
சரி. ஆ யார் யார் இருக்கா?
என்னைக்குமே என் பேச்சை கேட்க மாட்டேன்.
என்னைக்கு
ஆடா குடியார பிள்ளை, இன்னைக்காவது நான் சொல்றதை கேளியான்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாயா என் ஆத்தா.
ஏப்பா ஒன்று வந்ததுமே செத்து போங்கிற, இல்லைன்னா குடியாரப்பங்கிற. என்னை பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியுது என் வீட்டில்.
அடா ஒன்னே இல்லடா வீட்டில் விடுவதுக்கு எப்ப நான் சொல்றான், இன்னைக்காவது நான் சொல்றதை கேளியான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தா ஐயா.
சரி. ஆ ஆ கேட்டானா போட்டா.
ஏட்டானா ஏன் அப்பேன் அவன் போட்ட போதைக்கு ஏய் நீ என்னடி சொல்றது, நான் அதை கேட்கறது, நான் மாடு பிடிக்க தாண்டி போவனு எப்பன்னு சொல்றதுக்கு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்துருச்சு ஐயா.
ஏய் ஆ ஆ பாடுறா. ஆ
அடுத்தடுத்த சண்டை வந்து அடிச்சு உருள்றாங்க ரோட்ல.
அடடி, அதான் கேஸ் ஆனதோ.
அது வேற பிரச்சனைடா.
சரி சரி.
நான் என்ன பண்ண முடியும்?
நீ சின்ன பையன், சின்ன உண்டு பையன், அடிச்சுட்டு கிடங்கடான்னு.
நான் சின்ன பையன் தானே, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இல்லையா நம்மளால என்ன பண்ண முடியும்?
ம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா அப்பவும் ஆத்தா ஒரு வார்த்தை சொன்னாடா, என் பேச்சை மீறி போகாதையா, என் பேச்சை மீறிட்டுன்னு மாடு பிடிக்க போகாத, அப்படி மீறி நீ போனீங்கன்னா உயிரோட வீடு திரும்பி வரமாட்டேனான போகல தடுத்தான அந்த சனியை முடிச்சவ.
என்னானு போகாதயா, போகாத, போனீனா யோ யோ ஐயா
அவளாம் மும்பளையாடா, அவ மூஞ்சிலடா முழிக்கலாமடா, தரித்திரியா முடிச்ச. ஏடா கத்துற?
இவ்வளோ நேரம் அம்மாவை பற்றி நல்லா நல்லா பாட்டாக பாடிட்டு இப்போ பொம்பளையா ஆம்பளையான்னு கேட்குறேன்.
கேட்டியா உள்ள? இல்லையா, கட்டுன புருஷன் விட்டு விட்டுட்டு போறானே, பொண்டாட்டி என்ன செய்யணும்?
ஆ போகிறானே ஒரு சொம்பு
ஓடி போய் நரசம்ம தண்ணி மொந்து வந்து கொடுத்து
ஒரு கட்டிங்க கலந்து கொடுத்து போயிட்டு வாயான்னு வழி அனுப்பி வைக்கணும்.
அந்த ஈனப்புத்தி ஒண்ணு விட்டு போதான பீத்தப்பழ பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வீடு திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கணும்டா.
அடையப்பா. ஆ ஆ அடடே.
அவதாய்யா பொண்டாட்டி, அவதாண்டா தாயி.
சரி,
ஆனா போகும்போது நீ மாடு முட்டி செத்து போயிருவ, உயிரோட வீட்டுக்கு திரும்பி நீ வரமாட்டான்னு அபசகனமா பேசலாமா?
செத்து போயிடுவேன். பேசலாமா? சும்மா வாங்க. முந்நூறு.
ஆமா அப்படி டேய் தடுக்கிற ஐயா, என் ஆத்தா தான் தடுக்கிறாளே.
டேய் தடுக்கிறா. சரி,
இந்த குடியார பழாச்சு போட்ட புதுக்கி சிவனை மூடிட்டு வீட்டில் இருந்து கொண்டுதானே.
இந்த லூசு பையன் இருக்க வேண்டியதானே.
அவனும் கேட்கலையா.
சரி,
அவன் நண்பன் முத்துராஜாவையும் கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க உரங்காம்பட்டிக்கு.
கூட்டிக்கிட்டு ஆ ஆ
அப்படி சென்ற இடத்துல அந்த உரங்காம்பட்டி மஞ்சு விரட்டுல எப்ப சேதுபதி எப்ப சேதுபதி மாடு முட்டி மாட்டு மறுத்து விட்டாரா, மாட்டு மறுத்து விட்டார்.
மஞ்சு ரட்டில்
தந்தை இருந்து விட்டார். உன் தொண்டையில விடுங்க, ஏன்டா அப்படி கத்துற?
காசு காலைல சம்பளத்தை சேர்த்து கொடுன்னு.
ஏன்?
உங்கள் அப்பா எனக்கு மாயமச்சனை வேணும், காலைல பானை சேலையில் எடுக்கணும்.
அட நீ நாசமா போத்துக்க அவன் சாகலடா, உயிரோடு தான் இருக்கிறேன்.
சாகலையா?
டேய் சேதுபதி செத்து போயிட்டாருன்னு சொன்னையா.
ஆ ஆஹா.
நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது தந்தை சேதுபதி மாடு முட்டி மாண்டு பிடித்து விட்டார்.
சரி. ஐயோ.
தந்தை இறந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன விளக்குறதுக்காக ஆத்தா செம்பாகி ஒரு கோணார் குடியில பண்ணைக்கு இருந்தாயா.
ஆ செம்பாயி ஆ
நீதமாயிர பசுமாடு மேய்ச்சா வட்டி செம்பு விளக்கணும் ஐயா.
அடே அப்பா, ஆயிரம் பசுமாடு.
இதெல்லாம் எதுக்காக?
எதுக்காக?
கொல்லி வைக்க நமக்கு ஒத்த புள்ளதானே இருக்கான்னு என்ன விளக்குறதுக்காக ஐயா.
நானாக இருந்து இந்த மயிறு புள்ள தவளைன்னு குருணை மரத்தை ஊற்றி கொண்டு இருப்பேன்.
அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாடும் என்னைக்கு ஆய் பேச்சை கேட்டிருக்கிறோம், என்னைக்கு அப்பன் பேச்சை கேட்டிருக்கிறோம்.
ஆ என்னை கேட்டிருக்கிறேன் கேட்டிருக்கிறேன்.
எந்த இடத்துக்கு போகாதடா மகனேன்னு ஆத்தா சொல்றாலும் இங்கேதான் வந்து நிற்பான்.
அந்த இடத்துக்கு தான், அங்கே தான் வந்து நிற்பேன்.
அதுபோல நம்ம மகன் படிச்சு பெரிய ஆளா வந்துட்டான்னா
ஆ நாளைக்கு ஒரு கலெக்டராவோ எம்எல்ஏவோ பிரதமராவோ வந்துட்டா ஏப்பா?
அந்த வேலையில நமக்கு வேணாமுடா, நிரந்தரம் இது போதும்.
ஆ சரி.
ஏதோ ஒரு நிலைமைக்கு வந்து கடைசி காலத்துல நம்ம மகன் நம்மளை பார்த்துக்கு வருவான்னு என் ஆத்தா என்னைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை சேர்த்து விட்டாய்யா.
ஆ பள்ளிக்கூடம் இருக்குதா?
இல்லை அதெல்லாம் அடிச்சுட்டாங்க என்னைக்கு.
அப்புறம் எப்படி இருக்கும்?
நாங்களா பள்ளிக்கூடத்துக்கு போனேன், பாட புத்தகத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு காடை கொடு கவதாரி கட்ட கையில் எடுத்துக்கிருவையா.
ஆ சரி சரி.
ஏன் ஜக்கம்பட்டி எல்லைக்கு நேர் கிழக்கு வெள்ளமலை கண்ணு ஒரு பெரிய மலங்காடு.
ஆ நம்ம ஊரு கிழக்க மருங்காரி மலங்காடு தான் இருக்குது.
ஆனா குருட்டு பிள்ளை ஜக்கம் மாட்டிக்கிட்டடா.
சக்கமடிட்டியா?
வெள்ளமலை காடியா.
சரி.
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என மட்டும் வேட்டைக்கு போறது வழக்கம்.
ஆ அது என்னன்னே எந்த நாடகத்தில் பார்த்து ஐயோ அது என்ன என்
மாத்தலாம் போக மாட்டேன். இல்ல இல்ல அவர் அங்கிட்டு போறார்.
என் கூட டெரர் அவரமா அடிக்காது. வெள்ளிக்கிழமை.
ஆனா விஷயம் இல்லாம போக முடியுமா ஐயா?
சரி
எந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வேட்டைக்கு போறனும் அதே வெள்ளமலை காட்டுக்கு ஒருத்தி வெள்ளாடை ஓட்டிக்கிட்டு வருவா.
போறியோ? ம் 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 சொல்லுனேன்.
அவளை பார்க்க தாண்டா போறது.
பொம்பளைய பார்க்க கிளம்பிட்டேன்.
அம்மா ஏன்டா அப்படி அவச்சமா பேசுற?
சரி. ஆ
அப்படி அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள மலை உச்சியில ஒண்டி புளிய மரம்னு ஒண்ணு இருக்குது ஐயா.
ஆ ஏயா அந்தந்தட்டி மலையில் ஒரே ஒரு புளிய மரம் இருந்துச்சா?
ஆ? அட புளிய மரம்னு அது ஒண்ணுதாண்டா இருந்தது.
இருந்திருக்கலாம்.
அந்த புளிய மரத்தை தூருல இத்த தண்டி பொந்து பெருசு.
தூரில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உள்ளே போகலாமா?
அங்க என்னடா வேலை?
அந்த தட்டி பொந்துங்கிறிய.
மர பொந்துயா.
சரி சரி
அந்த பொந்துக்குள்ள இந்த வில்லம்பு காடக்கூடு கபதாறு கட்டு எல்லாத்தையும் உள்ள வெளியே வச்சுட்டு வேட்டைக்காடன அசதியா செவனேன்னு மரத்தடியில படுத்திருக்கிறதுக்கு இந்த சண்டாளி ஆடை ஓட்டிட்டு இங்க வந்தவ ஆடை மேய்ச்சிட்டமா வீட்டை பார்த்து போனோமான போக வேண்டியதானே.
சரி. உனக்கு கலப்பாயிருச்சு. நீ வாட்டில் வந்தவ மேய்ச்சமா போக வேண்டியதானே?
ஏய்யா ஒரு ஆம்பளை படுத்து கிடக்குறானே, அவன் நல்ல மனுஷனோ இல்ல குடியாரா பயில.
ஆ இல்லை இல்லை பொம்பளை பொறுக்கியோ?
ஏய் உட்கா, யாரா அடிச்சிருக்காதுங்க.
கதைக்கினே கதைக்கு
நம்ம ஒரு பொம்பளை பிளந்தவாத இடத்துக்கு போகக்கூடாது, நம்ம வாட்டில் விலகி போயிரும்னு நினைச்சவ போயிருந்தா இந்த வம்பு வந்திருக்க மாடா.
போகக்கூடாது. போயிருந்தா இந்த நாடகம் தான் வந்திருக்குமா?
இல்லை நம்ம தான் அந்த ஊருக்கு வர போறோமா?
கேட்டிருப்பாங்களா?
ஆனா என் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இல்லையா.
ஆச்
என்னைக்கு எந்த ஒரு பெண்ணையும் மேலெடுத்து கூட பார்க்க கூடாது.
ஆச்
என்ன
மூக்கில் அருணையா முந்துருச்சுடாப்பா.
அரணம் போற அளவுக்கு என்னடா ஆச்சு?
நீ சொன்ன கதை அது மாதிரி.
மனசுல கட்டுப்பாடியா?
குடும்ப கட்டுப்பாடா
டேய் மன கட்டுப்பாடுறா. செவனேன்னு படுத்திருந்தேன்டா.
நீ வாட்டில்.
இந்த சண்டாளி ஆடை ஓட்டிக்கிட்டு என் பக்கத்துல வந்து குரு குருன்னு வச்ச கண்ணு மாறாம என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறா.
ஆ வெறு நாயை சொறு நாய் பார்க்குற மாதிரி கதைக்கின.
யாரடா நாய்ங்கிற என்னைய பார்த்துக்கிட்டு இருந்தா.
சரி.
அன்னைக்கு தாயா வாழ்க்கையிலே முதல் முறையா நானும் ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்கிறேன்.
ஆ ஏன்னா நானூறு பெண்ணை எதுவும் பார்த்து பால் பண்ண வச்சு நடத்துனியா?
அடா செவிட்டு பிள்ளை, நான் ஒரு பெண்ணை தாண்டா பார்த்தேன்.
கோச்சுக்காதீனே, பன்னெண்டு மணிக்கு மேலே இது கேட்காது.
ஆ போச்சா மூடு.
இந்த சைடு ஓ ஒன்றுமே கேட்காது.
அப்படி தலை நிமிர்ந்து ஏறெடுத்து பார்க்கறீங்க.
ஆ பார்க்குற பார்த்தா
அன்னைக்கு பார்த்தா நிமிர்ந்து பார்த்தா அழகன அழகு.
ஆ அட்டே அப்பா, பேரளவு பெரிய அளவா?
அட அம்பிட்டு ஒரு அழகையா, பேரழகும் பெரு அழகுமா இருப்பா ஐயா. பெரு அழகுடா.
பெரிய அழகா
பிரம்மம் படைப்பில் இப்படி ஒரு அழகான புள்ளைய வாழ்க்கையில நான் பார்க்கலடா. அப்படி சுண்டி விட்டா ரத்தம் வரும்.
பாடுறா உன் மகரைய பாரு, நாய் வரும் நேரம்.
நிறமையா அவ குடிக்கிற தண்ணி இருக்குது, தொண்டையில இறங்குறது கண்ணாடி மாட்டம் தெரியும்டா.
அவன் என்ன பொம்பளையா கண்ணாடி கிளாஸா?
அம்புட்டு நிறமையா, அவளு அழகையா.
ஆ நம்ம ஆ ஆ சரி
அவ என்ன பாக்குறா, நான் அவளை பாக்குறேன். இப்படி ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்த முன்னே என் மனசுலயும் ஒரு ஆசையா.
சரி. என்னான்னு?
ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கை நமக்கெல்லாம் பொண்டாடி ஒருத்தர் வருவாளா இல்லையா?
ஆ எதை வேணாலும் சொல்லு, அதை சொல்லாத.
ஏண்டா சரி விடு, வர்றவன் நல்லவளோ கெட்டவளோ எப்படிப்பட்ட குணக்காரியா வந்த மயமான யாருக்குடா தெரியும்?
நல்லா. ஆ யாருக்கு தெரியும்?
நம்ம வார்த்தை விரும்பணும் ஒன்னா இருந்ததுன்னா நம்ம மனசை புரிஞ்சவன் நடந்துக்கிறவா, நம்ம சொல்றதெல்லாம் கேட்பா.
ஆ அண்ணே அண்ணே அப்படி நினச்சி தானே நான் லவ் பண்ணி கல்யாணம் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
ஆ சரி,
மூணு மாதம் நல்லா இருந்தா மூணு மாதத்துக்கு அப்புறம் பத்திரகாளி மாதிரி மாறிட்டானே.
அது எல்லாம் அப்படிதான், அப்படி கண்டுக்காத.
ஆ
அப்படி ஏன் மனசை புரிஞ்சுக்கிட்டவதான் எனக்கு வேணுங்கிறதுக்காக அந்த சண்டாளியை பார்த்த இடத்துல எடுத்தண்டா படிப்பு கட்டுனா அவளை தாயா கட்டணா இந்த ஆண்டுகிட்டு செத்தறன.
ஆ சரி. இல்லைன்னா செத்துரு மசுறு எதுக்கு இந்த உசுர வச்சிருக்கிறேன்?
டேய் உங்களுக்கு சம்பளம் யாரா கொடுப்பா? அப்புறம் எனக்கு பொண்டாட்டின்னு வந்தாவதா ஐயா.
நீ கொடுத்துட்டு செத்து போ. சரி
நான் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு ஆச்சு அவளோட வாழணும், இல்ல ஒரு மணி நேரம் ஆச்சு அவளோட வாழ்ந்த சந்தோஷம் எனக்கு போதுமையா.
அண்ணே. சரிண்ணே சரிண்ணே.
அப்படி முடிவெடுத்தனே.
ஆ
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள யாரு வந்தா தெரியுமா? அப்ப எந்த பேருக்காரு தெரியுமாடா?
யாருண்ணே? எந்த ஊருக்காரண்ணே?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்தவர்.
அரிப்படுத்த திருப்பத்தூர். ஆ
எட்டி ஆட்டுச்சுன்னா காது கேட்காது.
அருப்பு கோட்டடா, திருப்பத்தூர் மலைச்சாமி கோளாறுக்கு மலையாத்தாளுக்கு பிறந்த பையா.
அருப்பு கோட்டை, திருப்பத்தூர். ஆத்தாடி.
அந்த பிள்ளைக்கு ஏழு பேர் அண்ணங்க.
ஏனே நான்லாம் ரெண்டு மச்சனை வச்சே சமாளிக்க முடியல.
ஆ மலிங்கிரு,
உக்க மக்க ஏழு பேர் வளைச்சுன்னு உன்னை டின்னு கட்டிடுவாங்க.
நான் ஓடிடுவேன்.
ஓடிடுவியா?
அந்த ஏழை வெற்றிக்கு மிளிகவளாக பிறந்தபடா அந்த வெள்ளையம்மா.
பாடுறா.
எங்களுக்கு பேரு பொருத்தம் பார்த்தியாடா.
அடடே.
என் பேரு வெள்ளச்சாமி, அவ பேரு வெள்ளையம்மா.
வே ஆ
நாம் ஒருத்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு ஆ வெள்ளாடு ஓடிட்டு வந்தாயா?
அது அவங்க வந்தது ஏனே அது என்ன ஆடு பூரா கருப்பாக இருக்குது, பேர் மட்டும் வெள்ளாடு.
ஆ ஆடா அப்போ இருந்தா அப்படி தாண்டா சொல்றாங்க.
சரிண்ணே, கெடா கெடா ஓட்டிட்டு வந்துச்சா இல்லை பொட்டாடு மட்டும் ஓட்டி வந்துச்சா?
நான் நான் குடிஞ்சாடா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
தடவி பார்த்துருக்கணும்.
டேய் அவளை பார்த்தோமா அது போதும்.
சரி சரி.
ஏன்னா கோழி குருடா இருந்தாலும் குழம்பத்தை ஒரு பார்க்குற ருசி.
அப்படி இல்லை, அப்புறம் எப்படி குடும்பத்தை விருத்தி பண்ணுறது?
ம் நீ மூடு. அப்படி அந்த சண்டாளி மேல ஆசை வச்சையா.
சரி.
அவளை பார்த்த நாள்ல இருந்து எனக்கு வேட்டையாடுற சிந்தனையே வரல.
ஆ எப்படி பொம்பளை பார்த்தா?
எப்படிடா வரும்?
ஆ
இந்த வில்லம்பு காடை கொடுக்க அதுவாரி கட்டலாத்தையும் அங்கனே தூக்கி போட்டுட்டு அப்ப பின்னாடியே தெரிகிறது இல்லையா?
ஆ நாய் மாதிரியே
அவ மேல பாசத்துலடா எம்பிட்டு ஒரு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா என் வெள்ளையம்மா மேல.
பாசத்தில். ஆ ஆ சரி.
உலகமே அப்பதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், உசிரே அப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஆனா எந்த ஒரு பிள்ளையை விரும்புறது முக்கியம் இல்லை.
சரி.
அவ மனசுல என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாம விரும்பக்கூடாது இல்லையா?
ஐயோ, அவதிப்படுறது நீதான்.
ஆழம் தெரியாம காலை விட்டோம்னா அதனால என்மேல அவளுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோட ஆசைகள் அவகிட்ட சொல்லிடலாம்னு பக்கத்துல போவண்டா.
ஆ ஆ ஆ அன்பு போவேன்.
ஆனா மனசுல ஒரு பயம், எங்க நம்மளை பிடிக்கலையோ, நம்மளை வேணான்னு சொல்லி ஓடுறான்னு உதச்சு விரட்டிடுவாளோன்னு மனசுல ஒரு பயம்.
என்ன? ஆ அது ஏனே நீ?
பயந்து உடியாந்துருவேன். ஆ ஆ ஏன் செருப்ப கட்டி அடிச்சிருவேன்.
நான் அப்படித்தான் சொல்லாமட்டு போனேன். எனக்கு ஒரு பையன் புருஷங்காரன் அடிக்க வந்துடுவான்ட்டு ஓடியான்ட்டேன்.
இது வேற பயமியா?
ஆ சரி.
தயங்க உடியாந்துடுறதுடா. அட எப்படா அவகிட்ட போய் சொல்லுற வாக்கையில அப்பா தாயை அப்பையும் பத்தி வந்துச்சு எனக்கு.
ஆ என்ன சாமி ஆக்குற ஒத்தியா?
அட அது இல்லடா விடுகடாத.
ஆ ஆ
விறுவிறுன்னு போனேன் கருப்ப காட்டுக்குள்ள கஞ்சாவையும் கள்ளு சாராயத்தையும் வாங்கி கலந்து குடிச்சையா.
சரி. ஆ சரி. அட்டாட்டே.
அளவு கடந்த போத ராஜ போதையா.
ஆ அப்படின்னா
நேத்து மாட்டான் அவ்வளவு போதையிலையும் அப்படியே தள்ளாடி தள்ளாடி வெள்ளமலை காட்டுக்கு வந்துட்டேயா.
காலையில். சரி.
அவளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாள்ல, நான் போட்ட போதையில எனக்கு தைரியம் வந்துருச்சு.
ஆ உனக்கு தைரியம் போ.
துணிச்சல்ல பக்கத்துல போயிட்டையா.
சரி.
அடியே சண்டாளி வெள்ளியம்மா, என்னைக்கு பொண்ணைக்கு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல பொண்ணைக்கு பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து என் மனசு என்கிட்ட இல்லடி.
ஏய் ஆ பார்த்தனோ பார்த்தனோ. சரி. ஏன்
நான் யாரை பார்த்தாலும் அது உன்னைய பார்க்கிற மாட்டுமே இருக்குது.
ஏனே பண்ணியை பார்த்தா கூட.
டேய் நாதாரி பேல, யாரு பேசினாலும் அது நீ பேசுறது மட்டும் கேட்குது வெள்ளியம்மா.
ஆ ஐயோ.
உன்னைய நினைச்சு நான் வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்கம் வருதா?
குப்பரிக்கையா படுத்திருந்தியா?
பாய் போட்டா படுக்க வருதா?
குப்பரிக்கையா படுத்திருந்தியா? மல்லாக்க படுத்திருந்தியா?
நான் குப்பரை படுத்துக்கிறோம்டா.
அப்போ அதனால தான் அந்த யாபகம் வருது.
உன்னை நினைச்சு நான் மெழுகா உருகிற வெள்ளையம்மா, உன்னை மனசார விரும்புறேன்.
சரி. ஆ சொல்லு.
சரின்னு மட்டும் சொல்லுடி. காலம் முழுவதும் உன்னைய கண்கலங்காம வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னையா.
ஏன்னா வெங்காயம் அறுத்தா கூட கண்ணில் தண்ணி வராதா?
அவளுக்கு அதை கூட நான் தாண்டா அறுத்து கொடுப்பேன்.
ஒரு உதவி.
அப்படிலாம் பாத்துக்கிறேன் ஐயா.
சரி.
ஆனா அந்த சண்டாளி என்ன பார்த்து கேட்டாடா ஒரு வார்த்தை, அட போடா குடியாரப்பேல.
என்னன்னு? யோ கையா அப்படி காட்டு.
என்னைய கேட்டா குடியாரப்பேன்னு.
ஆ ஆ ஆ பிரபு அந்த ஓ அந்த அந்த ஓல்டு மங்க ரொம்ப எடுத்துட்டு வா.
நான் குடிக்கிறா? நான் குடிச்சு பார்த்துருக்கிறியா ஐயா? ஆ அவனை கூப்பிடாத, பேசாம இருறான்.
எவனாச்சும் பேக்கில் கை வச்சு குன்றி உள்ள வந்து என்னை வாடி குடிகாரன்னு கேட்கிற.
வச்சிருக்கிறது. சரி.
நான் சிறு பிள்ளையா இருக்கும் அது மாடு முட்டி செத்து போனாண்டி அப்பேன்.
அட பாவத்தில்
அவன் செத்து போன துக்கத்தை நினைச்சு நான் குடிச்சதில்லை.
குடிச்சதில்லை.
என்னை விளக்குறதுக்காக வீடு வீடா பண்ணைக்கு இருந்தா என் ஆத்தா.
ம் ம்
அப்ப பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிச்சதில்லை.
ம்
ஆனா என்னைக்கு சண்டாளி உன்னைக்கு மனசுல நான் நினைக்க ஆரம்பிச்சனும், மனசுல நிம்மதி இல்லாம ராப்பகலா உறக்கம் இல்லாம என் ஆசைகள்லாம் ஓங்கிட்ட வந்து சொல்லணுங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
சரி. ஆ சரி. அட பாவத்தில்.
நான் குடிகாரல வெள்ளையம்மா, என்னை ஏத்துக்கடின்னு சொன்னையா.
ஆ சரி.
அப்ப தாண்டா அவளு உண்மையை சொல்றா.
என்னானு?
வெள்ளச்சாமி, டே வெள்ளச்சாமி, எனக்கு ஏழு அண்ணங்க இருக்கிறாங்க.
ஆ ஏய் ஆ
ஏழு அண்ணங்க எனக்காக ஏழு மெத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க ஐயா.
சரி.
ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து ஆடு மேய்க்கணும்னு எனக்கு தலையெழுத்தாடா?
ஆ ஏனே ஏழு மெத்த கட்டி வச்சிருக்காங்கல்ல, இந்த பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கா?
ஆமா,
இந்த ஆம்பளை எல்லாம் எங்கே இருப்பாங்க?
ஏழாவது மெத்தை மேல தங்கச்சியை விட்டுட்டு இந்த ஏழு அண்ணங்களை கீழே இருந்து பாத்துக்கிருவாங்க.
ஆ நல்லா தெரியும்.
நீ எதடா கேட்கிற?
இல்லை மேலே விட்டுட்டு கீழே இருந்து பார்க்க, அதான் என் தங்கச்சி பாதுகாப்பாக இருக்கான்னு தெரியும், அதை தான் கேட்குறேன்.
அட பாதுகாப்புயா. ஆமா, அப்படிலாம் பாத்துக்கிறாங்க.
ஆ
அதை விட்டுட்டு இங்க வரணும் எனக்கு தலையெழுத்தாடா?
தலையெழுத்தா?
உன்னை பார்க்கணும்னு தான்டா நானும் வந்தேன்.
சரி.
ஆனா நீ குடிகார பெண்ணு தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படியா நான் உன் கூட வர்றது?
ஆ சரி சொல்கிறேன்.
இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொல்லுறேன். நாளைக்கு வேற ஒருத்தி வந்துட்டான்னா என்ன மறந்துட்டு நீ அப்ப பின்னாடி போயிட மாட்டேன்னு என்னடா நிச்சயம் கேட்டா.
ஆ அடிச்சாடா அப்பாயின்மெண்ட் ஆடுற,
ஈக்கியமார் விஞ்சு வேண்டாம் அப்ப நான் போயிருவேன். அப்படி என்னைக்கு அந்த சண்டாளி என்ன பார்த்து அந்த ஒரு வார்த்தையை போய் கேட்டாலும் அன்னைக்கு விட்டையா குடிய.
யாருக்கு தெரியும்? கேட்டாலோ ஏன்
இது வரைக்கும் நான் குடிக்கிறதில்ல.
அண்ணா இந்த சொம்படுத்து உள்ள வேணே,
ஏய், நான் தான் எடுத்து வைக்க சொன்னேன்.
நீ தானா கட்டிக்க கலந்துட்டாங்களா?
அம்மா இல்லடா, அன்னையிலிருந்து குடிய விட்டையா.
சரி சரி
இதனால தானே நம்ம அந்த வார்த்தை கேட்டாங்கிறதுக்காக நான் குடிய விட்டு திருந்தனே.
சரி. ஆ
அதுல இருந்து என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளை என்னை ஏத்துக்கிட்டாடா.
பாரா.
அம்மா வெள்ளையம்மா என்னை ஏத்துக்கிட்டா.
ஆ ஆ
இருமனது ஒருமனதாகி விட்டது.
அடடே,
இருமனது ஒருமனதானால் நடக்கும்ல.
திருமணம் என்பார்கள், நடக்குமா?
அந்த நாள்ல இருந்து என்ன பார்க்காம என் வெள்ளையமாடு அந்த சண்டாடிய பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது.
ஆ ஐயோ பாரா.
எப்படா பொழுது பிடிக்கும்னே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஏன்?
இந்த வெள்ளம்பு காடை கொடுக்கறதுவா இருக்கட்டும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெள்ளமலை காட்டுக்குள்ள போயிருவேன்.
ஆ
வேட்டைக்கு போற மாட்டான்.
சரி.
அங்கே போய் வேட்டையில ஆட மாட்டேன்.
ஆ
அவளை வாடின்னு கூட்டிகிட்டு இந்த புளிய மரத்தை பொந்துக்குள்ள உள்ள போயிடுறது.
சரி.
உள்ள போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம் ஐயா.
நீ வாட்டல.
ஆமா, ஏன்னா அவ ஒரு இனம், நான் ஒரு இனம்.
ஆ ஆமாம்.
நாங்க ரெண்டு பேரும் இப்படி இனம் விட்டு இனம் மாறி விரும்புறத யாராவது உன்ன மாட்டம் பொறுக்காத விழுக பார்த்துட்டு போய் வண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா,
நல்லா சொல்லுனே, என்னை பார்த்து கூட சொல்லுனே.
இல்லை மாப்பிள்ள உன்னை நான் சொல்லுவேனா, என் குலம் காத்த குலமாக நான் நீனு.
ஆ உன் குளத்தை காத்துறாலது எனக்கு இங்கே குழப்பமாகி கிடக்குது.
ஆனா யாராவது அண்ணன் கிட்ட சொல்லிட்டாங்கன்னா எங்களை பிரிச்சிருவாங்கடா.
சரி.
நாங்க விரும்புறது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் மறைஞ்சு பேசின இடம் தான் ஒண்டி புளிய மரம்னு பேரு.
ஆ உள்ள விளக்கு போட்டிருப்பீங்களா போட மாட்டீங்களா?
ஏன்னா போகச்ச புடிச்சுக்கிட்டு வா உள்ள.
ஏன் நான் புரோக்கரா நான்?
அப்புறம் எதுக்குடா அதை கேட்கிறேன்?
இல்லை சந்தோஷம் எல்லாம் முடிஞ்சு.
சந்தோஷமா இருந்தோம் ஐயா. அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
ஏன் எதா முத்தங்கத்தான்
நீ மூடு, எம்பிட்ட ஒரு ஆனந்தம் தெரியுமா? அப்படியே சாமி அழைக்கிற நேரம் வந்துருச்சு.
எல்லாத்தையும் தூக்குறோம்.
ஆளெல்லாம் எழுந்திருக்கமா, எழுந்திருச்சு உட்காருங்க.
எழுப்பிடுங்க. எந்திரிக்க எந்திரிக்கம்மா. போட்டு மிதிச்சு விட்டா கேள்வி காப்பாடு கிடையாது, அதையும் சொல்லிட்டோம். எல்லாத்தையும் எழுப்பிடுங்க எழுப்பிட எழுப்பிடு.
ஏ அன்பு,
கள்ளப்பருப்பு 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 கள்ளப்பருப்பு.
எங்கடா?
அதை பார்த்துட்டேன். எந்திரிக்க எந்திரிக்க எந்திரிக்க.
டேய் டேய், தொண்டை மிதியா மிச்சு புடி.
எனக்கு தெரியும் நீ கோவப்பட்டு பேசுகிறப்பவே.
அப்புறம் நாடகம் பார்த்துருக்கிறாரா இல்லையாடா?
ஆ, அவருக்கு வந்து சாமி அழைக்கணும்.
ஆ,
அவர் இருக்கிற தூக்கத்துக்கு வீட்டுக்கு போய் சாமி அழைச்சோன்னா தூங்கணும். நீ மட்டும் விடியிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எந்திரிக்காம இரு.
சாமி அழைச்சிட்டா தான் படுகை ஆடிருமே. அருமை அன்பு உள்ளம் பூ சின்ன பூசாரி குடும்பத்தினர்கள் சார்பாக ராசு பூசாரி குடும்பத்தினர்கள் முத்துக்கு முத்தாக என்ற ஒரு பாடலை கேட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த ஒரு பாடல் இடம்பெற்று சொல்லிக்கொண்டு இருநூறு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி பெருமை சேர்த்த அன்பு உள்ளம் குடும்பத்தினர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய சார்பாக கலைக்களுடைய சார்பாக நன்றி. அது மட்டுமின்றி பே ஆவே Azhagan brothers N T N T S brothers சார்பாக நூறு செல்வங்களையும் அன்பளிப்பாக வாரி வழங்கி பெருமை சேர்த்த அன்பு உள்ளம் அத்தனை பேருக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். தம்பி நேரமாச்சு. ஆமா ஆமா ஆ இருங்க இருங்க, அவசரப்படாதீங்கண்ணே. அவங்க எல்லாம் பாவம் ரெண்டு மணி நேரமா உட்காந்துருக்கிறாங்க இல்லையா?
ஹலோ ஹலோ அண்ணே, கோவப்படாதண்ணே, கதையை கொஞ்சம் முடிச்சுக்கோ. இல்லைன்னா கூட நீ வெள்ளைச்சாமி போட்டு விட்டியா நான் பார்க்குறேன், அழகா இருப்பேன்.
சரி சரி அன்பா, அவ்வளவு ஒரு ஆசையா, அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தோம் ஐயா.
ஆ
அவளை நானும் சேர்ந்து வாழ்ந்த காலமெல்லாம் கொஞ்ச காலம் தாண்டா. ஆனா அந்த கொஞ்ச காலம் அவளோட நான் இருந்ததும் அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்தேன். எப்படி எப்படி
வா வாண வேணாம், சரி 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 சரி.
Hello hello. தந்தனாம் தன தந்தனா தந்தனான தந்தனான தந்தனாம். அத்த மகளே இயேசுப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டதென்னங்கோலையே.
அத்த மகளே என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னகோலையே.
மாமரத்தும் அங்கொழுந்து செவந்தது போல முகமும் ஜோடிக்கிறடி. மச்சானும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்கிறடி. உங்கண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி.
அத்த மகளே என் செப்பு சிலையே, உன்னை பார்த்தது
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னங்கோடையே. ஏசமணி ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு புட்டு எனக்காக காத்திருந்த, நீ எனக்காக காத்திருந்த.
ஆத்தங்கார ஓரத்தில அத்தனைய விட்டு புட்டு எனக்காக காத்திருந்த, அடி எனக்காக காத்திருந்த.
கம்மக்கர ஓரத்தில கண்மணியை நீ வந்து கட்டி என்ன அணைச்சிக்கிட்ட, கட்டி என்ன அணைச்சிக்கிட்ட. நினைச்ச பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம்.
அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னங்கோளையே.
சிலையே
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே.
முடியுமா? நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி எத்த ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியுமடி, இந்த சாமிக்கும் தான் தெரியுமடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நிழப்பு பல வருஷம்.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம்.
லேமா அத்த மகளே செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னும் கூடயே. மாமரத்து மங்களும் செவந்தது போல உன்முகமும் ஜோடிக்குதடி. மச்சனானும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்குதடி. உங்கண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாவண்டி. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது என்னும் கூடயே. அந்த நானா ஆனாதந்த நானா ஆனாதந்த நானாதந்த நானாதந்த நானா தனன தனன தனன. பொட்டெல்லாம் ஆசைதல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம் ஐயா.
அவ்வளோ ஆசை. ஆ
ஆனா யாரு கண்ணு பட்டுச்சோ, ஊரு கண்ணு தான் பட்டுச்சோ, அவ்வளவு நாள் பிரியக்கூடிய நேரம் வந்துருச்சுயா.
சரி. ஓஹோ.
என்னதான் கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிட்டாலும் இந்த பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆமா.
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு அவங்க ஆய பெண்ணு பயந்துகிட்டு அவங்க அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம் இல்லடான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான்னா அப்ப மேல எனக்கு நம்பிக்கை இல்லையா?
சரி. ஆ சொன்னாலும் சொல்லுவாங்க, நம்பிக்கை இல்லை.
இல்லைங்கம்மா, நீ என்ன விரும்புறது உண்மைதான்னா இப்பவே என் கூட வாடினும் அவளை கையை பிடிச்ச தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனேன்.
ஆ சரி. ஆ ஏன் அவசரப்பட்ட?
வரமாட்டேன்டா அவ.
வரப்ப அப்படியா?
மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு
ஐயோ போய். ஆ
சாட்சி வைக்கலடா, சாட்சியாக வைத்து நல்ல விவரமா கேட்கிறேன் பாரு.
ஆ ஆ
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டுட்டு ஒரு காலத்துல பிரிஞ்சு போயிட மாட்டேன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடு வெள்ளியமானு.
சரி. ஆ சரி.
அவகிட்ட நான் சத்தியம் கேட்டையா, அவளும் மண்ணுனா வெள்ளச்சாமி நீ கட்டுற மஞ்சத்தாளிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்கு நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆ சரி, ரெண்டு பேரும் பண்ணிட்டீங்க.
ஆ சத்தியம் பண்ணிட்டான்.
சரி.
ஆனா என்னைக்கு அவ என்கிட்ட சத்தியம் பண்ணாலும் அந்த நாள்ல இருந்து யாத்தா படுத்த படுக்கையில கிடக்குற ஐயா.
ஆ அஜியோ.
அண்ணன் தானே எடுத்து வைக்க கூட எனக்கு நீ யாரும் இல்லை.
ஆ சரி.
நான் ஒரு ஆளு. பெத்த ஆத்தால பாக்குறதா, வெள்ளையமலை போய் பாக்குறதா?
ஆ எதை பார்க்கறது?
டேய் வெள்ளையமலை நிக்கலாட்டிக்கு நாளை பார்த்துக்கலாம்.
ஆ நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஆத்தா உசுறு போச்சு நான் வருமா?
ஆ
அதனால அன்னையிலிருந்து வெள்ளமலை காட்டுக்குள்ள போய் வெள்ளையமலை பாக்குறத விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனேயா.
ஆ ஒயிலாட்டம் ஆட போனீங்க.
என் அப்பனை போல சிலம்பாட்ட ஆட போனேன்.
சரி.
என்கிட்ட என் ஆத்தா உயிரை காப்பாத்திட்டேன்.
ஆ
நான் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வராதனால என் வெள்ளையமலை நினைச்சிருப்பா, இந்த குடியார பெண் மகள் சத்தியமெல்லாம் முன்னானே நம்மளை விட்டு போயிட மாட்டேன்னு சொன்னானே, நம்மளை பார்க்க வரமாட்டேன், நம்மளை மறந்துட்டு போயிட்டான் நினைச்சுக்கிட்டு என் வெள்ளையமலை இங்கே விளையாடு ஓட்டி வரலையா.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அன்னைக்கு போனவதான் என்னை விட்டுட்டு எங்கே போனா, எங்கே இருக்கிறா, அவ எப்படி இருக்கிறா, உயிரோடு இருக்கிறாளா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாதுடா.
விடுங்க. வெள்ளை வெள்ளை மலை காட்டுக்குள்ள சரவணன் அனுப்பிச்சு வச்சிருக்கலாம்.
ஆனா ஒரு நம்பிக்கை இருக்குது. ம் நான் பண்ணின சத்தியத்துக்கு நீதி இருந்துச்சுன்னா என் வெள்ளையம்மா என் நினப்புல என்னைக்கு இருந்தாலும் காத்துக்கிட்டு இருப்பான்னு நம்பிக்கை இருக்குது ஐயா.
ஆ ஆ இருக்கு.
ஆனா எப்படா அவளை பார்க்க போறோம், எப்ப அவ கூட பேச போறோம்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஆனா இந்த வெள்ளச்சாமியுடைய காத்திருப்பது வீண் போகல.
சரி.
என் வெள்ளையம்மாளை சந்திக்கிறதுக்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் ஐயா.
ஆ
என் வெள்ளையம்மா ஊருல அந்த சண்டாளி ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
சரி. ஆ
அந்த முத்தாலம்மன் திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியோட சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வரவெதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஒயிலாட்டம். சரி.
கண்டிப்பா நான் வரும்னு செய்தி கேட்டிருந்தா என் வெள்ளையம்மா வருவாயா?
ஆ ஆ
இந்த வெள்ளச்சாமிக்காக வருவா, எங்க இருந்தாலும் வருவா.
எங்க? சரி.
ஏதாவது ஒரு மூலையில உங்க டாதர் இடத்துல உங்க அன்னைகளுக்கு பயந்துக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு என்னோட ஆட்டத்தை அவ பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஆ உன்னை பார்க்க வருவா.
அந்த பொழுது விடுகிறதுக்குள்ள என் சண்டாளி எங்க இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சிருவேன்.
தேடி கண்டுபிடிச்சணும்.
அதுக்கு முன்னாடி இந்த ஒரு கூட்டத்திலையும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி தெய்வத்துக்குன்னு இருக்கிற ஆள் எங்கன்னு கண்டுபிடிச்சு பார்த்ததுக்கப்புறம் அந்த வெள்ளையம்மாளை பார்த்துக்கலாம்.
ஆ ஆ பார்த்துருவோம், பார்த்துக்கலாம்.
சாமி அழைச்சிருமா, அந்த தூங்குறவங்களை எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்கக்கூடிய நேரம். எழுந்திருக்க எல்லாரும் எழுந்திருக்கம்மா.